பணம் வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ சொத்து இருக்குது. ஒரு முன்னாள் நடிகர் இயக்குனருக்கு வந்து ஒரு இரண்டாம் மனைவியாக போயிடுவாங்க. இவங்க ஏன் இவர்கிட்ட போய் வந்து இரண்டாம் தரமாக வாழ்க்கை போகிறாங்கன்னா, இவங்களுடைய சொத்துக்களையும் பணம் நகையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு நபர் தேவை. சௌந்தர்யாவுக்கு இங்கே சென்னை, இங்கே தமிழ்நாட்டை விட ஆந்திராவில் வந்து கர்நாடகாவில் ஆந்திராவிலாம் அவங்களுக்கு ரொம்ப ஃபேன்ஸ் அதிகம். சௌந்தர்யாவுக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு 6 ஏக்கர் நிலம் இருக்குது. நடிகர் மோகன் பாபு வந்து விலைக்கு கேட்டு ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஒரு 100 மீட்டர் போகக்கூடிய தூரத்தில் தான் வந்து ஹெலிகாப்டர் விபத்து ஏற்படுது. அப்போவே பரவலாக பேசப்பட்டது, சந்தேகம் இருக்குது, மோகன் பாபு அந்த சர்ச்சைக்குரிய அந்த 6 ஏக்கர் நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாருன்றாங்க அவங்க இறந்ததுக்கு பிறகு.
அவங்க இறந்ததுக்கு அப்புறம்.
ஆனால் அவருக்கு பிரச்சனை யாரோட இருந்து கேட்டீங்கன்னா சௌந்தர்யாவோட மட்டுமே கிடையாது, அவங்க பிரதரோட சேர்ந்து இருந்திருக்கு. இப்போ அந்த 2 பேருமே அந்த ஹெலிகாப்டர் விபத்துல இறந்துருக்கிறாங்க. அந்த ஆக்கிரமிச்ச பிரச்சனை இப்போ வெளியே வந்து வெடிச்சதுக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா, மோகன் பாபுக்கு வந்து அவருடைய மகன்கள் கிட்ட ஏற்பட்ட முரண். மோகன் பாபு யாருன்னு தெரியும்ல, 10,000 கோடிக்கு சொத்து இருக்குன்னா எவ்வளோ அரசியல் புள்ளிகள் அவர் பின்னாடி இருப்பாங்க. போகிற போக்கில் அவர் மேலே ஈஸியாக ஒரு புகார் கொடுத்துட்டு போயிட முடியுமா?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு che guevara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். வணக்கம். நலம்.
திடீர்னு வந்த ஒரு தகவல், நடிகை சௌந்தர்யாவினுடைய மரணம், அதாவது வந்து விபத்தல்ல ஒரு கொலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நியூஸ்ல வந்திருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா மாநிலத்துல கம்மம் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல சிட்டுமொல்லு அப்படிங்கிறவர் வந்து இது குறித்து வந்து புகார் கொடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு புகார்தாரர். இதுல கொடுத்திருக்கக்கூடிய தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா வந்து மோகன் பாபுக்கு இந்த கொலையில சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த கேஸ்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு நடிகர் மோகன் பாபுனுடைய பெயரை. என்ன பின்னணியில நடக்குது அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்திருக்கு.
இந்த பின்னணி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னணி நான் சொல்கிறேன். பொதுவாக சொல்கிறேன், நடிகைகளுக்கே உள்ள ஒரு பிரச்சனையை சொல்கிறேன்.
நடிகைகளுக்கு
ஒட்டுமொத்த நடிகைகளுக்கே உள்ள பிரச்சனைனா, அவங்க கோடிக்கணக்கான ரூபாயை வந்து சம்பாதிச்சிடும்போது அந்த சம்பாதனையில் வந்த அந்த கோடிக்கணக்கான ரூபாயை வந்து அவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக வைக்கணும்னு சொன்னால், அது லேண்டாவோ அல்லது வந்து பணமாவோ அல்லது நகையாகவோ வைக்கணும்னு சொன்னால், அங்கே வந்து யாராலெல்லாம் பிரச்சனை வருதுன்னு கேட்டால், குடும்பத்தில் இருக்க அம்மா அப்பாவாலே பிரச்சனை வருது.
வீட்டில் இருக்கிறவங்களே
ஆமாம்மா, நிச்சயமாக அம்மா அப்பாவால் வந்து பல பேர் வழக்கு போட்டவங்களாம் இருக்கிறாங்க நடிகைகள்லாம். ஷார்ட்டாக சொல்கிறேன், ஒரு முன்னணியை ஒரு முன்னோட்டமாக இதை நான் சொல்கிறேன். நடிகைகளுக்குள்ள பிரச்சனைன்னு கேட்டால், அவங்க வந்து பிஸியான ஆக்ட்ரஸ். அவங்க சம்பாதிக்கிற பணத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒன்று கேட்டால் வந்து அவங்க நம்பி இருக்கிறது யாருன்னு கேட்டால், மேனேஜர் நம்பி இருக்கிறாங்க, அப்பா அம்மாவை நம்பி இருக்காங்க, அண்ணன் தம்பியை நம்பி இருக்கிறாங்க, கணவனை நம்பி இருக்கிறாங்க. இப்படி வந்து இருக்கு. அந்த பாதுகாப்பு இல்லாத சில நடிகைகளுக்கு வந்து என்ன நடக்குது? இந்த மாதிரியான பாதுகாப்பு ஒன்று, இந்த மாதிரியான வந்து உறவு முறைகளில் வந்து பணத்தையோ நகையோ சொத்தையோ பாதுகாப்பாக வைக்கும் போது அவங்களாலேயே பிரச்சனை வருது. அல்லது இது மாதிரியான எந்த உறவு முறை இல்லாமல் வந்து தனித்து வாழறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து கேட்டால் ஒன்று ஒரு அதோட இவங்களோட சக்தி வாய்ந்த மனிதர்களிடம், அது வந்து நடிகர்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், சரிங்களா, அவங்ககிட்ட இருந்து பல சிக்கல்கள் குடைச்சல் வருது. அப்போ அவங்க என்ன செய்யறான்னு கேட்டால், அதுக்காக வேண்டியே என்ன செய்யறான்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த இயக்குனர்கள், முன்னாள் இயக்குனர்கள் இருக்காங்களே, ரிட்டையர்டான இயக்குனர்கள் அல்லது வந்து கரண்ட்டில் இருக்கிற ரிட்டையர்டு ஆக்டர்ஸு, அவங்கக்கிட்ட வந்து கேட்டினா அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, இரண்டாம் மனைவியாக போயிடுறாங்க. எதுக்காக ஒரு முன்னோட்டமாக நான் சொல்கிறேன், இது உண்மை. நான் சொல்கிறதுன்னு கேட்டினா நீங்கள் நினைக்கலாம் என்னன்னு கேட்டால், இவங்களுக்கு என்னங்க வந்து இவ்வளோ பணம் வச்சுருக்காங்க, இவ்வளோ சொத்து இருக்குது, இவங்க ஏன் இவர்கிட்ட போய் வந்து இரண்டாம் தரமாக வாழ்க்கை போகிறாங்கன்னா, இவங்களுடைய சொத்துக்களையும் பணம் நகையும் வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு நபர் தேவை. அந்த அடிப்படையில் போயிடுறாங்க, தேவை அப்படி போயிடுறாங்க.
ஒரு அதிகாரம் தேவை.
இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்படி பல நடிகைகள், இன்றைக்கி இருக்கிற நடிகைகள் கூட நான் சொல்கிறேன், மார்க்கெட் இழந்த நடிகைகள், இல்லை மார்க்கெட்டில் இருக்கிற நடிகைகள் கூட என்ன கேட்டால், இவங்களுடைய சொத்துக்களை வந்து பாதுகாக்கிறதுக்காக ஒரு அரசியல் புள்ளிகள் கிட்ட வந்து அவங்க வந்து கேட்டால் உறவு வச்சுக்கிறாங்க. இல்லை மறைமுகமான வந்து நேரடி உறவோ அல்லது மறைமுகமாக உறவு வச்சுக்கிறாங்க, அவர் பார்க்குறோம். இப்போ சௌந்தர்யா விஷயத்துக்கு வருவோம். சௌந்தர்யாவுக்கு வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு 6 ஏக்கர் நிலம் இருக்குது. அந்த 6 ஏக்கர் நிலத்தை வந்து கேட்டிங்கன்னா வந்து நடிகர் மோகன் பாபு வந்து அவர் வந்து விலைக்கு கேட்டு அவர் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாரு. அவங்க விலைக்கு கொடுக்க விரும்பலை. ஸோ விலைக்கு கொடுக்க விரும்பலைன்றதுனால என்ன கேட்டிங்கன்னா அவர் வந்து அந்த டைமில் வந்து அவர் கடந்து போயிட்டாருன்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் அதற்கு பிறகு அவங்களுடைய மரணம் வந்து யாருமே எதிர்பாராத ஒரு சூழ்நிலை, திடீர் மரணம் ஏற்படுது கர்நாடகாவில். அதுவும் வந்து பிஜேபி கட்சியில் வந்து இங்கே தான் நீங்கள் இந்த பாயிண்ட்டை நீங்கள் கவனிக்கணும். அவங்களும் என்ன செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த லேண்டு பிரச்சனை இவங்களுக்கு இருக்கிறது வெளியில் தெரியாது யாருக்கு. நடிகர் மோகன் பாபுக்கும், நடிகர் மோகன் பாபு யாருன்றதை நம்ம அடுத்தது நம்ம பார்ப்போம். நடிகர் மோகன் பாபுக்கும் இவங்களுக்கும் லேண்டு பிரச்சனை வெளியில் தெரியாது. ஆனாலும் இவங்க என்ன செய்யணும்னு கேட்டால், அந்த சூழ்நிலையில் இவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க பிஜேபியில் போய் வந்து கட்சியில் சேர்றாங்க. 2003 போய் சேர்றாங்க. ஒரு வருஷம் தான் இருக்குது. அந்த ஒரு வருட காலத்திலேயே அவங்க என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து பிரச்சார கூட்டத்தெல்லாம் பங்கேற்கிறாங்க. அப்போ பரவலாக பேசப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எப்படியும் ராஜ்யசபா எம்பி கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பல முன்னணி நடிகைகள் எல்லாம் கேட்டிங்கன்னா வந்து சௌந்தர்யாவுக்கு இங்கே சென்னை, இங்கே தமிழ்நாட்டை விட ஆந்திராவில் வந்து கர்நாடகாவில் ஆந்திராவிலாம் அவங்களுக்கு ரொம்ப ஃபேன்ஸ் அதிகம், செல்வாக்கு அதிகம் கர்நாடகா. அப்போது அவங்க என்னன்னு கேட்டால் ஒரு எப்படியும் ஒரு ராஜ்யசபா எம்பி வாங்கிடுவாங்க. ஏன்னா ஜெயபிரதா பல நடிகை உங்களுக்கு தெரியுமே, அவங்கெல்லாம் வந்து ஒரு எம்பி பதவி வாங்கிட்டு ஒரு அலங்கார பொம்மையாக இருப்பாங்க. பார்லிமெண்ட்டை போய் ஒன்றும் கிழிச்சிட மாட்டாங்க. நீங்கள் உடனே நினச்சிடக்கூடாது இவங்க எம்பி ஆகிட்டாங்கன்னா அந்த மக்களுக்கு ஏதோ செய்ய போகிறாங்க, அது கிடையாது. அவங்களுக்குள்ள சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சியில் போய் சேர்றதும், அந்த அரசியல் கட்சியில் வந்து போய் ஒரு நடிகை ஒரு பொறுப்பு வாங்குறதும், அதுக்கப்புறம் எம்பி பதவி வாங்க, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் அவங்க கிட்ட லைம்லைட்டில் மட்டும் கிடையாது, அவங்க சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்பு.
தன்னை லைம் லைட்ல வச்சுக்கிறதுக்கு ஒரு அதிகாரம்
இப்போ ரொம்ப வந்து மார்க்கெட் இல்லாத நடிகைன்னு கேட்டால் அவங்க லெவலுக்கு போவாங்க. ஒரு முன்னாள் நடிகர் இயக்குனருக்கு வந்து ஒரு இரண்டாம் மனைவியாக போயிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாக இருக்கிறவங்க கேட்டால் அடுத்த கட்டமாக கேட்டால் கட்சியில் பொறுப்பு வாங்குவாங்க, ஒரு எம்எல்ஏ ஆகலாம் அல்லது எம்பி ஆகலாம், அப்படி போயிடுவாங்க. பெரும்பாலும் எம்எல்ஏக்கெல்லாம் ஆசைப்படுறது இல்லை, அவங்க எல்லாம் எம்பி லெவல் தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வேல்யூ வந்து அரசியல்வாதிகள்.
நேஷனல் லெவல்ல தான்.
ஆமாம், ஏன்னா பெரும்பாலும் அரசியல்வாதிகள் வந்து இந்த நடிகைகளுக்கு வந்து எந்த அடிப்படையில் நீங்கள் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? பதவியெல்லாம், இந்த எம்பி பதவி இதெல்லாம் எப்படி கொடுக்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு திறமை இருக்குன்றதுக்காகவா? கிடையாது. இவங்களுக்கு வாக்கு வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட ஒரு கவர்ச்சி இருக்குது, ஃபேஸ், ஆமாம், ஃபேஸ் வேல்யூ இருக்குன்னா போய் மக்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து எவ்வளோ நாள் நான் இவங்க இந்த அரசியல்வாதிகள் அவங்க மூஞ்ச காட்ட முடியும்?
ஒரு ஃபேஸ் ஃபெமிலியர்.
இவங்க ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும். பொதுவான அரசியல்வாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுவும் நீங்கள் இந்த ஆந்திராவில் கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, கரெக்டாக சொல்லணும்னா இந்த காட்டெருமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஞ்சி போட்ட ஒரு கதை சட்டை எப்படி போட்டால் அப்படி தான் இருப்பானுங்க, கரடு முரடாக இருப்பானுங்க. உங்களுக்கு பார்த்துருப்பீங்க நீங்கள். நான் பொதுவாக சொல்கிறேன், நான் எந்த கட்சியும் இல்லை, சர்வ கட்சியும் சொல்கிறேன் நான். அப்படி ஒரு கரடு முரடாக இருக்கு. இங்கே தான் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு வந்து ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க. அங்கெல்லாம் அப்படி கிடையாது, நீங்கள் பார்த்தாலே தெரியும்.
அந்த மாதிரி இப்போ சௌந்தர்யா
ஸோ அந்த மாதிரியான நபர்கள் எவ்வளோ நாள் மூஞ்ச காட்டி ஓட்டு வாங்க முடியும்? அப்போ நடிகைகளுக்கு வந்து பரவலாக தேவைப்படுது. இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு நடிகை வந்து ஈஸியாக வந்து எம்பி பதவியெல்லாம் வாங்கிட முடியாது சார் இங்கே தமிழ்நாட்டில். ஆனால் அதே ஆந்திராவில் நீங்கள் பாருங்கள், இல்லை கர்நாடகாவில் பாருங்கள், இல்லை வேறு நார்த்தில் பாருங்கள், எம்பி ஆயிடுவாங்க. ஸோ அப்படியும் இவங்க ஒரு முயற்சி பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் சொல்ல வரேன். யாரை அந்த சௌந்தர்யா வந்து ஒரு கட்சியில் சேர்ந்து ஒரு வருஷத்தில் அவங்க பிரச்சாரத்துக்கே போகிறாங்க. அப்போ பிரச்சாரத்தை தீவிரமாக ஈடுபடுறாங்கன்னா அப்போ வந்து ஏதோ ஒரு பதவியை எதிர்பார்த்து போகிறாங்க. எதுக்காக அந்த பதவியை எதிர்பார்த்து போகிறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போதான் தெரிய வருது என்னன்னு கேட்டிங்கன்னா, மோகன் பாபுக்கும் இவங்களுக்கும் ஒரு லேண்டு பிரச்சனை இருக்குது. அந்த லேண்டு இவர் விலைக்கு கேட்டிருக்கிறாரு, அவங்க வந்து விலைக்கு வந்து கொடுக்கல. கொடுக்காதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து என்ன செய்யணும்னு கேட்டால், இத்தனை அவங்க வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த அம்மா வந்து ஒரு 100 மீட்டர் போகக்கூடிய தூரத்தில் தான் வந்து ஹெலிகாப்டர் விபத்து ஏற்படுது. அப்போவே பரவலாக பேசப்பட்டது, சந்தேகம் இருக்குது.
20 வருஷத்துக்கு முன்னாடியே
ஆமாம், 20 வருஷம் அப்போ 2004 சந்தேகம் இருக்குது, ஏப்ரல் மாதம்னு நினைக்கிறேன், 17ஆம் தேதி.
ஏப்ரல் 17
ஆமாம், அப்போ வந்து என்னென்னா பரவலாக பேசப்படுது. என்னென்னு கேட்டால் ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னவோ தெரியல, யாரும் அதை பெருசாக ஆக்கவே இல்லை. ஒரு விபத்துன்னு சொல்லி கடந்து போயிட்டாங்க. ஏன்னா உச்சக்கட்ட பிரச்சார டைம் ஒன்று, ரெண்டாவது கர்நாடகாவில் நடந்தது. ஆனால் இங்கே எல்லாரும் உச்சி கொட்டினாங்க தான், எல்லாரும் பரவலான்னு கேட்டால் அவர் வந்து விஜயகாந்தோட நடிச்சிருக்கிறாங்க, ரஜினியோட நடிச்சிருக்கிறாங்க, பரவலாக பேச. ஆனால் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கம்லாம் இங்கே ஏற்படலை. ஆனால் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அப்படியே ரொம்ப என்ன சொல்ற, ரொம்ப கமுக்கமாக முடிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா என்னென்னு கேட்டால், ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த லேண்டு இவங்களுக்கும் இதுதான் சிக்கல். இப்போ என்னன்னா, மோகன் பாபு அந்த சர்ச்சைக்குரிய அந்த 6 ஏக்கர் நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாருன்றாங்க அவங்க இறந்ததுக்கு பிறகு.
அவங்க இறந்ததுக்கு அப்புறம்.
ஆனால் அவருக்கு பிரச்சனை யாரோட இருந்து கேட்டீங்கன்னா சௌந்தர்யாவோட மட்டுமே கிடையாது, அவங்க பிரதரோட சேர்ந்து இருந்திருக்கு. இப்போ அந்த 2 பேருமே அந்த ஹெலிகாப்டர் விபத்துல இறந்துருக்கிறாங்க. இப்போ அவருக்கு கேட்டீங்கன்னா அந்த 6 ஏக்கர் வந்து லேண்டை வந்து இவர் ஆக்கிரமிச்சிருக்காரு. அப்போ இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு சந்தேகம் வலுக்குது, ஒரு புகார் கொடுத்துருக்கிறார். சிட்டுமுள்ளு என்றவர் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காரு. சிட்டுமுள்ளு யாருன்றவர் கேட்டால் நம்ம விசாரிச்சு வரைக்கும் என்ன உறவுக்காரர்னு கேட்டால், இவங்களுடைய அத்தனை சொத்துக்களையும் வந்து சட்டப்பூர்வமாக வந்து பராமரிக்கிறவர்னு சொல்கிறாங்க. அந்த அம்மா இறந்தாங்கல்ல, சௌந்தர்யா இறந்தபோது அவங்க அப்பா வந்து சத்யநாராயணன், அவங்க அம்மா மஞ்சுளன் சார். அவர் பெரிய எழுத்தாளர். அவர் யார்? சத்யநாராயணன் எழுத்தாளர். ஸோ இவன் அந்த சொத்துக்களை பராமரிக்கிற இடத்துல வந்து இவர் அதிகாரப்பூர்வ நபராக இவர் இருக்கிறாரு, சிட்டுமுள்ளுன்றவர். அவர் வந்து அவங்களோட சொத்துக்களை வந்து அனாதாசிரமங்களுக்கு நிறைய வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க.
அரசுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க.
20 வருடம் கழித்து இந்த பிரச்சனை இப்ப பேசுறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் வந்து மோகன் பாபு வந்து இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. மோகன் பாபு சமீப காலமா வந்து சில சர்ச்சைகள்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காரு. சொத்து தகராறு, மகன்களே வந்து அப்பா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன இந்த கேஸை இப்ப பத்தி பேசுறதுக்கு என்ன காரணம்?
இது எப்படின்னா ஒரு காலகட்டத்தில் எவ்வளோதான் பொத்தி பொத்தி வச்சாலும் இந்த உண்மை வெடிச்சுக்கிட்டு வெளியே வரும்னுவாங்க. உண்மை வந்து ஒரு வெடிச்சுட்டு வெளியே வரும். இதில் எது உண்மைன்றது வேறு விஷயம். ஆனால் வந்து இப்போ எப்படி பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்ன சொல்லப்பட்டனா மோகன் பாபுவோட பிரச்சனை என்னன்னு பார்க்குறோம். முதல்ல மோகன் பாபு யார் போகணும்? மோகன் பாபு வந்து இங்கே போய் நாட்டாமை வந்து பெத்தராயுடு ஒரு படத்தை வந்து அங்கே எடுத்தார் இல்லையா? அந்த மாதிரி மோகன் பாபுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், தாய் மீது சத்தியம்னு ஒரு படம் இங்கே தமிழில் 1-2 படத்தில் தான் அவர் நடிச்சிருக்கிறாரு. அதில் வில்லன் கேரக்டர் தான் நடிச்சார். இங்கே ஹீரோவாக ஏற்றுக்கவே முடியல. இங்கே ஏற்கனவே ஹீரோவுக்கு இங்கே தள்ளுமுள்ளு நிறைய இருக்குதுல்ல அந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறது ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவர் நடிச்சிருக்கேன்னா 1-2 படம் தாய் மீது சத்தியன்ற படத்தில் வந்து ரஜினியோட அவங்க அம்மா அப்பாவை கொல்ற மாதிரி ஒரு காட்சி, இது மாதிரி வந்து ரேப் பண்ணுற காட்சி, சிவாஜியோட படத்தில் வந்து கேட்டினா இவர் வந்து அவங்க தங்கச்சியை வந்து ரேப், அந்த மாதிரியான வந்து நடிச்சிருக்கிறார். பெரிய அளவில் வந்து ஹீரோலாம் கிடையாது. அதே ஆந்திராவிலையும் கேட்டிங்கன்னா வந்து சில படங்கள் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, அப்புறம் வில்லன் கேரக்டர் தான் நடிக்கிறாரு. ஆனால் வந்து பரம்பரையாக வந்து ஒரு சொத்துக்காரர், அவர் கொஞ்சம் பணக்காரர் சொல்லப்படுது. ஏற்கனவே ஆந்திராவில் உங்களுக்கு நல்லா தெரியும், அங்கே வந்து ஒரிஜினல் பணக்காரன், டூப்ளிகேட் பணக்காரன் நிறைய இருக்கிறான். ஏன்னு கேட்டால் எல்லா நடிகருக்கு பின்னாடியும் ஒரு 1000 கோடி சொத்து இருக்கும். குறைஞ்சபட்சம் இப்போ இன்னைக்கு டேட்டுக்கு 5000 கோடி சொத்து கம்மி. 1000 கோடி சொத்துன்னு சொன்னால் கௌரவ குறைச்சிறாங்க. குறைஞ்சபட்சம் எல்லாருக்கிட்டையும் ஒரு 5000 கோடி இருக்கும். இப்போ இவர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10,000 கோடிக்கு சொத்து இருக்கான். யாருக்கு?
வில்லனா நடிச்சேவா?
ஆமாம், மோகன் பாபுக்கு ஒரு 10,000 கோடி சொத்து இருக்கு. அதான் நான் சொல்கிறேன், எல்லா அங்கே இருக்கிற ஒரு 5-6 நடிகர் இருக்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக அவங்க தான் அங்கே ராஜ்யமே.
என்டிஆர், சிரஞ்சீவி
ஆமாம், டோட்டலாக அந்த குடும்பங்கள் எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கும். எல்லா குடும்பமும் இது எல்லா குடும்பத்தையும் பார்த்தா இவன் பொண்ணு எடுத்திருப்பான், அவன் பொண்ணு எடுத்திருப்பான். நீங்கள் சொல்லிக்கலாம் வந்து அவர் ரெட்டி, ஒரு நாயுடு அப்படின்னு சொல்லி, ஆனால் எல்லாம் லிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்படியே நான் கட்டினா டைவர்ஸ் ஆகிட்டு இவன் டைவர்ஸ் ஆனவன் மனைவி வந்து அவன் கல்யாணம் பண்ணியிருப்பான் ரெண்டாவது, இல்லை இவன் டைவர்ஸ் ஆனவனை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு, இப்படி பின்னி பின்னி பிணைஞ்சிருக்கும் அங்கே குடும்பங்கள். ஒரு பிரச்சனை வரும்போது எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்க. இப்போ அல்லு அர்ஜுனுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையா? எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாங்க. பட் இருந்தாலும் ஒரே ஒரு ஆம்பளையாக இருந்ததுனால சிஎம் வந்து ரேவந்த் ரெட்டி கிட்ட ஒன்றும் பண்ண முடியல சொல்கிறேன் நான். பட் இருந்தாலும் வந்து ஒரு பின்னாடி இருந்து ஒரு பெரிய ஒரு சக்தி இயங்குச்சு. அந்த மாதிரி குடும்பத்தோட வந்து ஒரு லிங்க் ரொம்ப. அப்படி இருக்கும்போது கேட்டிங்கன்னா இவர் வந்து சௌந்தர்யா இறந்த உடனே அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து இவர் என்க்ரோச், அதான் ஆக்கிரமிச்சிருக்காருல, அந்த ஆக்கிரமிச்ச பிரச்சனை இப்போ வெளியே வந்து வெடிச்சதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து யாருக்கு, மோகன் பாபுக்கு வந்து அவருடைய மகன்கள் கிட்ட ஏற்பட்ட முரண், சண்டை, பிரச்சனை. சமீபத்தில் உங்களுக்கு தெரியும், சொத்து பிரச்சனை வரும்போது கேட்டிங்கன்னா அவர் வந்து அவங்களுடைய பிள்ளைய வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட அந்த தகராறில் வீடியோ எடுக்க போன பத்திரிகையாளர்லாம் அடித்து விரட்டினதை நீங்கள் பார்த்தீங்க, மைக்கை தூக்கி அடிச்செல்லாம் பார்த்தீங்க.
மைக்கை தூக்கி அடிச்சு
ஸோ அவருக்கு எவ்வளோ வயசுன்னு நீங்கள் ஏதோ கொஞ்சம் வயசுன்னு நினச்சிடாதீங்க.
73 இருக்கும்.
70 வயசுக்கு மேலே. இல்லை ரஜினிக்கு ரொம்ப நெருக்கமானவர்.
நம்ம சமீபத்துல கூட பார்த்துட்டோம்.
ரஜினியோட குடும்பத்தை இன்னைக்கு இல்லை, 40 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ரொம்ப, ஆமாம், ஆரம்ப காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப, ஆமாம், ரொம்ப நெருக்கமான நட்பு இருக்குது.
ஆரம்ப காலகட்டங்கள்
ஸோ அதனால தான் இந்த பெத்தராய் ராயுடு படத்தில் கூட வந்து சரத்குமார் ரோல் தான் இவர் பண்ணார்.
அமைதிப்படை ரீமுக்கும் அவர் தான் பண்ணார்.
ஆமாம், அதனால் என்னென்னா இப்போ அவரோட மகன்கள் கிட்ட ஏற்பட்ட அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து வெளியே வரும்போது இந்த பிரச்சனை வருது. என்ன கேட்டால் அந்த ஒரு 6 ஏக்கர் இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஆக்கிரமிச்சு அதை வந்து கட்டிடமே கட்டிட்டு இருக்கிறாரு.
கட்டடம்னா கெஸ்ட் ஹவுஸ் அந்த மாதிரி.
ஆமாம், கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருக்கிறாரு.
இப்போ வந்து அந்த 6 ஏக்கர் நிலம் வந்து கட்டிடமா மாறிடுச்சு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்போ அந்த கட்டிடம் கட்டுறதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தாங்க, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் நீண்டு இருக்காதே.
இல்லை, இப்போது 20 வருஷம் கழிச்சு நீங்கள் கூட சொல்லுங்க சார், ஒரு பாதுகாப்பு வேணும்ல சார். புகார் கொடுக்குறவங்களுக்கு பலம் பொருந்தி நீங்கள் என்ன போகிற ரோட்டில் போகிறவங்க மேலே புகார் கொடுக்குறாங்க. மோகன் பாபு யாருன்னு தெரியும்ல, 10,000 கோடிக்கு சொத்து இருக்குன்னா எவ்வளோ அரசியல் புள்ளிகள் அவர் பின்னாடி இருப்பாங்க. போகிற போக்கில் அவர் மேலே ஈஸியாக ஒரு புகார் கொடுத்துட்டு போயிட முடியுமா? ஆக்கிரமிப்பு புகாரே கொடுக்க முடியாது. சௌந்தர்யா இடத்த வந்து இவர் ஆக்கிரமிச்சிட்டாருன்னு அந்த புகாரே கொடுக்கல. அதை தாண்டி இப்போ என்ன கொடுக்குறாரு பாருங்க, வெறும் ஆக்கிரமிப்பு புகார் கொடுக்கல, இந்த ஆக்கிரமிப்பு காரணமாக வந்து கொலை செய்யப்பட்டிருக்கலான்ற மாதிரி கொலை புகார் கொடுக்குறாரு. இதுதான் நீங்கள் கவனிக்கணும். அப்போ காரணம் கேட்டால் அங்கே வந்து மோகன் பாபு இப்போ பலவீனப்பட்டிருக்கிறார். மோகன் பாபுக்கும் அவருடைய மகன்களுக்கும் பிரச்சனை நடக்கும்போது இந்த புகாருக்கு பின்னாடி மோகன் பாபுவோட அந்த சொத்து பிரச்சனை இருக்கிறதுனால யார் வேணாலும் பின்னாடி இருக்கலாம். மோகன் பாபுக்கு யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறாங்களோ அவங்க கூட பின்னாடி இருக்கலாம். நான் சொல்றது கிட்ட இப்போ அவங்க மகன்கிட்ட பிரச்சனை வந்து மோகன் பாபு வந்து பலம் இழந்திருக்கிறார். இப்போ அங்கே விரிசல் ஆயிடுச்சு. அப்போ அந்த இடத்துல கேட்டால் வெறும் லேண்டு ஆக்கிரமிப்பு புகார் மட்டும் கொடுக்கவே இல்லை. அதோட சேர்த்து நான் கேட்டீங்கன்னா வந்து இதுக்கு பின்னாடி வந்து சௌந்தர்யாவுடைய அந்த மரணம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொலையாக வந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு கொலை புகாரும் சேர்த்து கொடுக்குறாரு, விசாரிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. இதுதான் இங்கே கவனிக்கணும். காரணம் கேட்டால் 20 வருஷம் முன்னாடி கொடுத்துருந்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் நிலைமை என்ன இருக்கும் சொல்ல முடியாதுல்ல.
இவரு உயிருக்கே ஆபத்து வந்திருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இங்கே ஒன்று சொல்கிறேன் சார், இங்கே பல மரணங்கள் வந்து நீங்கள் ஒரு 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 லிமிட்டுக்கு மேலே கேள்வி கேட்க முடியாது.
பின்னணியில அரசியல் அதிகாரம், பண அதிகாரம்.
ஆமாம், கேட்க முடியாது. நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஸ்ரீதேவியோட மரணத்தில் எவ்வளோ கேள்விகள் இருக்குது தெரியுமா? சுமார் ஒரு 15 கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் வந்து விடை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே போயிடுச்சு. கடைசியாக என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து இன்சூரன்ஸ் பணத்தை வந்து நிறைய கடன் பிரச்சனையில் இருந்தாங்க, இன்சூரன்ஸ் பணத்துக்காக கொல்லப்பட்டாங்களா ஸ்ரீதேவி அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. ஆனால் கேள்வி கேள்வியாக போயிடுச்சு, அவ்வளோதான். இன்னும் பல மரணங்கள் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்களா, இந்த நாகேஷ் மரணத்தை பற்றி, நாகேஷோட அவங்க குடும்பத்தில் ஏற்பட்ட மரணம்ங்க. அந்த நாகேஷ் குடும்பத்தில் கேட்டால் அது ஏதோ ஒரு தள்ளுமுள்ளு அவங்க குடும்பத்தில் ஏற்பட்ட, அவர் வந்து அவர் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தார். அவங்களோட மைத்துனர், நாகேஷோட மைத்துனர் வந்து பிளாக்மெயில் செய்யப்பட்டார். அவங்க வந்து அவங்க குடும்பத்தில் மாதிரி ஒரு கட்டத்தில் அவர் இறந்துடுறாரு. அது இறந்தது என்னாச்சு கேட்டால், அவர் தள்ளுமுள்ளில் இறந்தாரா, கீழே விழுந்து இறந்தாரா, இல்லை தள்ளி விட்டு இறந்தாரா, இல்லை ஏதாவது போட்டு வந்து தலையில் வந்து காயம் ஏற்பட்டு இறந்தாரா, இல்லை அடிக்கப்பட்டு இறந்தாரா, எதுவுமே தெரியாது. அந்த வகையில் ஒன்று கேட்டால் அன்னைக்கே பல கேள்விகள் இருந்துச்சு. இந்த சௌந்தர்யாவுடைய மரணத்தில் பல கேள்விகள் இருந்தது. என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளாக் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பிளாக் பாக்ஸ் வந்து எப்போவுமே உங்களுக்கு தெரியும், இந்த ஏரோப்ளேன், இந்த ஹெலிகாப்டர் இதெல்லாம் வந்து வெடித்து சதறினாக்கா அந்த கருப்பு பெட்டி வந்து அது எல்லாமே அதில் பதிவாயிருக்கும், என்ன காரணம் தெரியும் எனக்கு. இது வரைக்கும் எந்த பிளாக் பாக்ஸோட வந்து தகவல் வெளியாகி அதிகாரப்பூர்வமாக அரசு வெளியிட்டிருக்கு? நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை மரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு மட்டுமே தெரியும். அவங்களா வெளியே சொன்னால் தெரியும், அவ்வளோதான். அவங்களா வெளியே வந்து அதிகாரப்பூர்வமாக சொன்னால் தான் தெரியும், அவ்வளோதான்.
சாகும்போது அவங்க கர்ப்பிணி இல்லை சார்?
சாகும்போது அவங்க வந்து கர்ப்பிணி. அதில் வந்து கேட்டிங்கன்னா இதில் ஏன் இந்த சந்தேகம் வலுக்குதுன்னா, இவருக்கு சொல்லக்கூடிய இந்த புகாரில் ஒரு சந்தேகம் ஏன் வலுக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு விஷயத்த நான் பார்க்குறேன். முதல் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க சகோதரர் மேலேயும் அவர் பிரச்சனை பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு அந்த லேண்டில் வந்து அவங்க பிரதருக்கும் வந்து ரைட்ஸ் இருக்கு இல்லையா? அந்த ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து ரெண்டு பேருமே இறந்துருக்கிறாங்க. அவருடைய பிரதரும் இறந்துருக்கிறாரு, அவங்க அந்த சௌந்தர்யாவும் இறந்துருக்கிறாங்க. அது ஒன்று. எந்த ஒரு முட்டாளாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, முட்டாள்னு சொல்ல முடியாது, எவ்வளோ ஆணவம் இருக்கும் பாருங்க. இப்படி இவங்களுக்குள்ள ஒரு சர்ச்சை இருந்திருக்கு. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அவங்க இறந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 6 ஏக்கர் நிலத்தை வந்து சட்டவிரோதமாக அதை ஆக்கிரமிக்கிறான்னா அதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும்ப்பா.
சட்டவிரோதமா?
ஏற்கனவே நமக்கு அவங்களும் பிரச்சனைப்பா, நம்ம ஒரு லேண்ட் அவன் விலைக்கு கேட்டோம், அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இப்போ அவங்க வேறு இறந்துட்டாங்க. இறந்தது விபத்துலேயே எடுத்துப்போம், ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. இப்போ போய் அந்த லேண்டை நம்ம ஆக்கிரமிச்சோம்னா நாளைக்கு திடீர்னு நம்ம மேலேயே ஏதாவது ஒரு சந்தேகம் வரும். குறைஞ்சபட்சம் அந்த யோசனை வரணும் இல்லை. அப்போ இவனுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் பாருங்க, எவ்வளோ ஆணவம் இருக்கும்.
அப்ப பின்னணியில ஒரு அதிகார பலம் இருக்கு.
ஆமாம், அதிகாரம் எவன் என்ன கேட்க முடியும்? யார் கேட்டுருவான்? எவனா கிட்ட வந்து நிற்க முடியுமா? புரியுதுங்களா? இப்போ இயல்பாக யோசிச்சு பாருங்க சார், அது விபத்தாகவே இருந்துட்டோம் சார். இது வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு விலைக்கு கேட்டதாக கூட இருக்கட்டும், ஆனால் அது கொடுக்கல, இறந்துட்டாங்க. சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட பேசி அதை மறுபடியும் வாங்குறதுக்கு கூட முயற்சி பண்ணலாம். சம்பந்தப்பட்ட நபரே ஆள் உயிரோடு, ரெண்டு பேருமே உரிமையானவங்க உயிரோட இல்லை, அதை ஆக்கிரமிக்கலாம்னு சொல்றது எப்படிப்பட்டது? இப்படி பல ஆக்கிரமிப்புகள் இருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெலுங்கானால வந்து ஒரு ஸ்டுடியோவே ஆக்கிரமிச்சு கட்டியிருந்தாரு நாகார்ஜுனா, இடிச்சு தள்ளது தெரியும்.
ஆமா.
அந்த மாதிரி கேட்டால் இன்னும் உங்ககிட்ட எவ்வளோ ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ நடிகைன்றதுனால இது வெளியே வருது, 20 வருஷம் கழிச்சாது. இன்னும் சாதாரண மனிதர்கள் நிலைமை என்ன இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால இது வந்து என்னன்னா விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு தகுதியான ஒரு வழக்கு தான். ஏன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அவங்க வந்து இருவருமே இறந்துருக்கிறாங்க அந்த ஹெலிகாப்டர் விபத்தில். இவர் ரெண்டு பேருக்கும் உரிமையான நிலத்தை இவர் வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு கேட்டிருக்காரு. விலைக்கு கொடுக்காத போது அவங்க இறந்த பிறகு இவர் ஆக்கிரமிச்சிருக்கிறாரு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகாந்திரம் இருக்கு, விசாரிக்கணும்.
Okay okay sir. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.